மரபுதாம் குருவை எலும்பு சரியாகும். இலுப்பை சம் இலுப்பை சம்பா அரிசி பக்கவாதம் கால்வலி சரியாகும். தங்க சம்பா பல் இதயம் வலுவாகும். கருப்பு கவு கருங்குருவை இழந்த சக்தியை மீட்கும், கொடிய நோய்களை குணமாக்கும். கருடன் சம்பா ரத்தம் உடல் மனம் சுத்தமாக்கும். கார அரிசி தோல் நோய் சரியாகும். குடவாழை அரிசி குடல் சுத்தமாகும். கிச்சிலி சம்பா அரிசி இரும்பு சத்து சுண்ணாம்பு சத்து அதிகரிக்கும். நீலம் சம்பா அரிசி இரத்த சோகை நீக்கும். சீரக சம்பா அரிசி எது அழகு தரும், எதிர்ப்பு சக்தி தரும். சேலம் சன்ன அரிசி தசை நரம்பு எலும்பு வலுவாகும். குதிரை வா தூய மல்லி அதிக நோய் எதிர்ப்பு சக்தி தரும். குதிரை வாலி அரிசி உடல் புத்துணர்ச்சி இளமையாக இருக்க உதவுகிறது. சொர்ண மசூரி தசைகள் நரம்புகள் எலும்புகள் வலுவாகும். சூரக்குருவை சம்பா அரிசி பெருத்த உடல் சிறுத்த அழகு கூடும். நன்றி, வணக்கம். நான் யூடியூப் சேனல் வச்சிருக்கேன், அது சிறு உழவன். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
என்ன வயசுப்பா? எட்டு வயசு. அப்பா அம்மா வந்திருக்காங்களா? எங்க எங்க எங்க? ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோர் என கேட்ட தாயின்வாங்க. எங்க விவசாயிகள், நாங்கள் விவசாய நிலத்துல விளைய வச்ச நிலத்துங்க அரிசிங்களுக்கெல்லாம் இவர் வந்து ஒரு அழகான விளக்கத்தை கொடுத்துருக்காரு. இன்னைக்கு நானும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுறேன்பா. சிறுவனா எல்லாம் பார்த்துட்டு இருக்கவங்கள யாருக்கெல்லாம் முடியுமோ இவருடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடணும், அதானே? ஓகே, உனக்கு ஒரு சின்ன ஒரு நினைவு பரிசு அப்படின்னு இல்லை, சென்டரில் இல்லை. ஆ ஐயா எழுந்துருங்க, செந்தமிழ் செல்வன் ஐயா வா, ஆதி வா. இருங்க இருங்க, ஒவ்வொருத்தரும் ஒன்று ஒன்று. ஆ இந்த சிறு உழவன் பெரு உழவனாகணும், பெரும் நிலக்கிழாராகணும். இந்த தொண்டை மண்டல அமைப்பு வாழ்த்தி இது போன்ற குழந்தைங்களை வீட்டில் நீங்களும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணணும். என்னுடைய பேரன் பேத்தி ரெண்டு பேர் இருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் நீங்கள் சொல்லி நினச்சா கூட உங்களுக்கு தெரியாது சொல்ல ஒரு விஷயம். ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் வருஷம் இந்த மேடையில் சிவராமன் ஐயா முன்னாடி நாங்கள் ஒரு உறுதிமொழி எடுத்துட்டோம். இன்னைக்காக எங்ககிட்ட எங்கள் வீட்டில் இந்த ஜங்க் ஃபுட்ஸ் not allowed, குழந்தைங்களே சாப்பிட மாட்டாங்க. குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ்ன்றதே நாங்கள் ஒரு கமரக்கட்டு பர்பி அப்படி தான் வாங்கி கொடுத்துட்ருக்கோம். இங்கே இருக்காங்க, எங்கேயோ இருந்திருக்காங்க. இங்கே வந்தாங்கன்னா நான் அவங்களை கூப்பிட்டு பேச சொல்கிறேன் பாருங்க. நான் அது மாதிரி ரொம்ப நன்றி. கை கொடுக்குறியா? ரொம்ப சந்தோஷம். குட் பாய். வாங்க.